Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி குடமிளகா வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான chutney recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குடமிளகாவை பொரியலாகவும் செய்து சாப்பிட்லாம், இந்த மாதிரி சட்னியாகவும் செய்து சாப்பிட்லாம். இந்த குடமிளகாவில் விட்டமின் ஏ, சி, ஈலாம் நிறையவே இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, இதில் விட்டமின் சி ஜாஸ்தியாகவே இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குமே இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க அடிக்கடி இந்த குடமிளகாவை ஏதாவது ஒரு விதத்தில் சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது மூட்டு வலி பிரச்சனைலாம் குறையிறது கண்கூடாவே தெரியுங்க. வாங்க, இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த குடமிளகாவை வச்சு சூப்பரான chutney recipe இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கால் கிலோ அளவு குடமிளகா எடுத்துருக்கிறேன். இதை வந்து காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். உள்ளக்க இருக்கிற விதையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதே நேரம் உள்ளே வந்து ஒரு சின்ன ஒயிட் கலர் ஸ்கின்னு மாதிரி இருக்குது பாருங்கள், அதையும் யூஸ் பண்ணக்கூடாது. அது லைட்டாக துவர்ப்பு டேஸ்ட்டோடு இருக்கும். அதனால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் காயை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். காயை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் நல்லா சின்ன சின்ன பீஸாகவே கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கடையை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு உளுந்த பருப்பு, வெள்ளை உளுந்த பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த chutney பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து சேர்த்து செய்கிறதுனால கால்சியம் பெனிஃபிட்ஸும் நல்லாவே கிடைக்குங்க. கண்டிப்பாக மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி குடமிளகாவை யூஸ் பண்ணி chutney செய்து சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. உளுந்தை வந்து நல்லா பொன்னிறம் மாறு வரைக்கும் வறுத்துட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். கடையை சூடு பண்ணி ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் இஞ்சி துண்டு, மீடியம் சைஸ் இஞ்சி துண்டாக ஒரு நாலஞ்சு துண்டை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே நான் மீடியம் சைஸ் பூண்டு பல் வந்து நாலு பூண்டு பல் சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்றரை பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கினா போதுமானது. இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்குறேன். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவை ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேருங்க. இது மாதிரி காஞ்ச மிளகாய் வந்து காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் ரெண்டு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரத்துக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாவை சேர்த்துக்கலாம். குடமிளகா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. குடமிளகா ஸ்கின்னெல்லாம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக வரைக்கும் வதக்கி விட்டாலே போதுமானது.
பாருங்கள், இப்போ நல்லா கலரே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கேப்சிகம் நல்லா சுருங்கி வந்திருக்கு. இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மூடில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி பல்ஸில் வச்சு சுற்றிட்டு இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற உளுந்த பருப்பை சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வ அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு மையாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் தான் இந்த chutney சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா இல்லை ரெண்டு காஞ்ச மிளகாவை கில்லாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியோடு சேர்த்துட்டோன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு குடமிளகாய் சட்னி ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே சிம்பிளாக அதே நேரம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான chutney ரெசிபிங்க. கண்டிப்பாக எல்லோரும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.